டெஸ்ட்டு ஒன்று அட்டன் பண்ணியிருப்பீங்க. டென்த்து வரலாறுல பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். மொத்தமாக எழுபத்தஞ்சு மார்க்கு டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணலன்னா டெஸ்ட்டுக்கான டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம் குரூப்பில் கொஸ்டின் பேப்பர், அதுக்கான ஆன்சர் கீ, ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான லிங்க் எல்லாமே இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன டெஸ்ட்டுனா சிக்ஸ்த்து வரலாறுல பேரரசுகளின் காலம், குப்தர், வர்த்தனர். லெவன்த்து வரலாறுல வந்து குப்தர், முகலாய பேரரசு. மொத்தமாக எழுபத்தஞ்சு மார்க் டெஸ்ட் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு ஒன்று ஆன்லைன் டெஸ்ட் மட்டுமே இரநூறு பேருக்கு மேலே அட்டன் பண்ணியிருக்கீங்க. இதுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எத்தனாவது ரேங்க்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.